மீனா ரொம்ப கோவமா, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்களே ஒரு மருமக, அவங்கள லட்சணம் பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க மீனா. இதை கேட்டோன்னா விஜயாவுக்கு செம கோவம் வருது. ரோகிணியை அடிக்கிறதுக்கு பாயிறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே பாருங்க, இதுக்கு மேலே உங்களுடைய அடி என் கை உங்கள் கை என் மேலே பட்டுதுன்னா பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பண்ணுற ஃப்ராடு தனத்தெல்லாம் பண்ணிட்டு உன்னை அடிக்க வேற கூடாதா நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, சும்மா ஒன்றும் கிடையாது. கிறிஷோடைய அப்பா எவ்வளோ பெரிய பணக்காரர் தெரியுமா? அவர் இறந்ததுக்கப்புறம் நான் ஒன்றும் சும்மா இல்லை சரின்னு சொல்லிட்டு அந்த அத்தனை சொத்துக்கும் வந்துட்டு சொந்தக்காரங்களை அற ஆக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும் அப்படிங்கிறப்ப தான் எனக்கு வந்து மனோஜ் வந்து கண்ணில் பட்டாரு. நான் சும்மா ஒன்றும் மலேசியாவில் கோடீஸ்வரர் அப்படி இப்படின்லாம் நான் பொய் சொல்லிட்டுலாம் இருக்கல. இப்போ கிறிஷ் இருக்கான்ல, அவனுக்கு சேர வேண்டிய சொத்து நாளைக்கு யார் என்னை கல்யாணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சேர வேண்டியது தான். இதெல்லாம் மனோஜுக்கு கொடுக்கலான்னு தான் நான் பார்த்தேன். ஆனால் அதுக்கு நீங்கள் விட மாட்டீங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பணம்னு சொன்னோன்னா அப்படியே விஜய் ஒரு நிமிஷம் அப்படியே நின்றுறாங்க, ஷாக்காகி நிற்கிறாங்க. அப்படியே இதை பார்த்தோன்னே முத்து சொல்கிறாரு, என்னம்மா பார்லரம்மா ஏற்கனவே வந்துட்டு கோடி கோடின்னு சொல்லி கடைசியில் தெற்கோடி கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது, மறுபடியும் அதை ஏதோ இப்போ கப்ஸா அடிக்குது, இதை பார்த்துட்டு வந்துட்டு உடனே நீங்களும் வந்துட்டு அப்படியே நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்துட்டு மீனா சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் வேற, அத்தைக்கு தான் வந்துட்டு பணம்னு சொன்னோன்னா அப்படியே ஸ்டாப் ஆயிடுவாங்கல்ல, அது கரெக்டாக தெரிஞ்சு போய் தான் வந்துட்டு இப்போ ரோகிணி அதே மாதிரியே அடிக்கிறாங்க பாயிண்ட் 10 அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்களை மாதிரி ஒன்று 5க்கு 10 பூ கட்டி விற்றோ இல்லை கார் டிரைவர் வேலை பார்த்தோ ஒன்று பணம் வச்சிருக்கல, ஒரு பரம்பரை பணக்காரரு, அப்பேற்பட்டவருக்கு தான் எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவர் ஏதோ அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாரு. கடைசியில் வந்து கிறிஷ் வந்து கஷ்டப்படக்கூடாது, அவனுக்கும் ஒரு நல்ல அப்பாவாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்துக்கள்லாம் வந்துட்டு நல்ல ஆளாக இருக்கணும்னு நான் பார்க்குறப்ப தான் வந்துட்டு மனோஜ் கண்ணில் பட்டார். அப்போவே இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நான் சொல்லியிருந்திருப்பேன். ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு மனோஜ் ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் மனோஜுக்கிட்ட ஒவ்வொன்றா வந்து நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் அது பண்ணேன், உங்களெல்லாம் ஏமாத்தணும்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பெல்ட்டி அடித்து அப்படியே சொல்கிறாங்க. இதை கேட்டேன்னா விஜயா, என்னம்மா சொல்கிற, 300 கோடி ரூபா சொத்தா, 200 கோடி ரூபா சொத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது எத்தனை கோடின்னு கணக்கெல்லாம் தெரியாது, எங்கெங்க சொத்து இருக்குது நான் வேணா உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் கூட்டு போய் காமிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு விஜயாவுக்கு ஓ சொத்தெல்லாம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலை, ஏன் விஜயா நீ திருந்தவே மாட்டியா, உன் பையனுடைய வாழ்க்கை ஊஞ்சலாடிட்டு இருக்குது, அதெல்லாம் நீ பார்க்கல, அது ரோகிணி வந்துட்டு உடனே சொத்து இருக்குன்னு சொன்னோன்னே உடனே அதெல்லாம் நம்பிட்டு நீ வந்துட்டு சொத்துன்னு அப்படியே ஆஃப் ஆயிட்டியல்ல, திட்ட போனவ அப்படியே ஆஃப் ஆயிட்டியல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மனோஜ், என்னம்மா அவள் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறா, நீ அதை கேட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கிற, இவன் நம்மளை நம்ப வச்சு கழுத்து எடுத்துருக்கிறாமா, உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து கேட்குறாரு. அப்போ வந்துட்டு உடனே வந்து முத்து சொல்கிறாங்க, டேய் அம்மாவுக்கு இப்போ காதெல்லாம் கேட்கவே கேட்காது, அம்மாவுக்கு இப்போ வந்து கோடிக்கணக்கில் இருக்கிற பணம் சொத்து இது மட்டும்தான் காதில் கேட்கும், நீ பேசுகிறத உன் வாழ்க்கை போயிருச்சு பற்றி அதை பற்றியெல்லாம் அம்மாவுக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற விஜயா சொல்கிறாங்க, டேய் கொஞ்சம் அமைதியாக இருடா, இவனுங்களுக்கெல்லாம் பொறாம, பணக்கார வீட்டு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பொறாம அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் கல்யாணமெல்லாம் ஒன்றும் பண்ணவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது ஏதோ இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்குது, அதை நீங்களும் நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியாடா, அப்படி ஏமாத்துற பொண்ணாவ அப்படிலாம் இல்லை, நான் வீட்டுக்கு நல்லா மருமகளை தான் கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிற பாட்டி, இங்கே பாரு விஜயா, இதுக்கு மேலே ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா பல்லெல்லாம் கழட்டி கையில் கொடுத்துரும் பார்த்துக்கோ, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் பார்லரம்மா உண்மையை சொல்லு, எதுக்கு இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி வீட்டுக்குள்ளே வந்து கல்யாணம் பண்ண வந்த நீ? கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த சின்ன பையனை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? அந்த பையன் இருக்கிற விஷயத்தையே மறைச்சு உங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி எல்லாம் போய் பேசி எத்தனை வேலை பத்தனை பண்ணியிருக்கிற நீ? இப்போ வந்துட்டு மீனா வந்து இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி வந்து சொல்லாமல் இருந்திருந்தா இன்னும் நீ இந்த குடும்பத்தையே சுத்தமாக ஏமாத்திட்டு தானே இருப்ப, எத்தனை பொய் எத்தனை பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அண்ணாமலை சொல்கிறாங்க, அம்மா அன்னைக்கு கூட எனக்கு கோயில் சாமிக்கு முன்னாடி வச்சு நம்ம வீட்டில் சத்தியம் பண்ண சொன்னதுக்கு சத்தியம் பண்ணாமா, இப்போ மறுபடியும் இது மாதிரி வேலை பார்த்து வச்சிருக்கிறா, இவளை என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருடா, இவளெல்லாம் சும்மாவே விடவே கூடாது, இது பேர்பட்டவ குடும்பத்துக்குள்ளே என்ன வேலை வேணால் பண்ணுவா, என்ன திருட்டுத்தனம் வேணா பண்ணுவா, அவன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக யாரை வேணா அழிக்கிறதுக்கு துணிஞ்சவடா அவெல்லாம், இவளை நான் ஃபஸ்ட் அன்னைக்கு பார்த்த அன்னைக்கே சொன்னேன் புள்ள பத்த விளையாட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஸ்ருதி சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் எக்ஸாக்ட்லி கரெக்டாக சொன்னீங்க, அன்றைக்கி நாங்கள் குழந்தை விஷயமா ஏதோ பேசிட்டு இருக்கிறப்ப கூட ரோஹிணி புள்ள பெத்த மாதிரியே வந்து பேசினாங்க, அப்போ கூட மீனாவும் நாங்களும் கேட்டதுக்கு சந்தேகமாக கேட்டதுக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க போய் சொல்லியிருக்காங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொன்னேன்னு சொல்லி சமாளிச்சாங்க. அன்னைக்கே எனக்கும் மீனாவுக்கும் சந்தேகம்தான், இந்த ரோஹிணி வந்துட்டு நிறைய பொய் பேசுகிறாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு விஜயா, அவள் இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறக்காக அப்படியே பச்சையாக பொய் பேசுகிறா, உனக்கு தெரியலையா? அப்படி கோடான கோடீஸ்வரியாக இருந்தால் இந்நேரம் எத்தனையோ பேர் இவளை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்களே, அவள் ஏன் வந்துட்டு இப்படி நம்ப வச்சு கழுத்து இருக்கணும்? அப்படியே இருக்கிற மாதிரி இருந்தால் பையனை நல்லபடியாக வளர்த்திருப்பாளே, அந்த பையன் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை அத்தை, அது வந்து அவள் சொல்கிறது பொய்ன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. பொய்யோ உண்மையோ, நீ பணத்துக்காக உன் பையனை வந்துட்டு யாருக்கிட்ட வேணால் விற்கிறதுக்கு தயாராக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க அத்தை எப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு. பின்ன நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? அவளை அடிக்க போன, திட்ட போன, அவள் உடனே வந்துட்டு அடிக்காதீங்க, நீ இவ்வளோ சொத்து இருக்குது, அதுக்காக தான் மனோஜ் கல்யாணம் பண்ண, நல்லவனா பார்த்து கல்யாணம் பண்ண அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு கப்ஸா விட்டுட்டு இருக்கிறா. அதை கேட்டு கூமட்டையாட்டு நீயும் வந்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே நீ நின்றுட்டு இருக்க, எதுக்கு இப்படி தப்பு பண்ணுன்னு கூட ஒரு வார்த்தை கேட்காம நீ இப்படி இருக்கிறனால தான் ஆரம்பத்துலேருந்தே அவள் பணத்தை வச்சு உன்னை வந்து மடக்கிட்டே இருந்திருக்கிறா, அதனால தான் மலேசியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்துட்டு நீ பின்னாடி அவளுக்கு வந்து முன்னாடி இருந்து அவங்க அப்பா அம்மா யார் என்னன்னு கூட நீ விசாரிக்க முடியாத அளவுக்கு வாயை அடைச்சிருக்கிறா. இன்னும் நீ ஏமாறதுக்கு தயாராக இருக்கிறா, அவளும் ஏமாத்தக்கு தயாராக இருக்கிறா, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் தான் விஜயாவுக்கு மண்டைக்கே உரைக்குது, அவள் மறுபடியும் ஏமாத்த ட்ரை பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன மறுபடியும் ஏமாத்த ட்ரை பண்ணுறியா பார்லர்காரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த ஆண்டி அப்படியெல்லாம் இல்லைங்க ஆண்டி, எல்லாருமே உங்களை டைவர்ட் பண்ணுறாங்க, எங்கேயோ என்னை வந்து நீங்கள் அடித்து வெளியில் முடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறது, இனிமேல் என் பையன் கூட சேர்ந்து ஒரு நிமிஷம் கூட நீ வாழ்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆண்டி நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதாங்க ஆண்டி, நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏங்க ரோஹிணி, எதுக்கு ரோஹிணி இப்படி வண்டி வண்டியாக போய் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. என்ன மீனா உங்களுக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறக்காக வந்துட்டு என்னை எப்போ வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலாம் பார்த்துட்டு இருந்தீங்க, இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, யாருக்கும் உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னால எந்த ஒரு எண்ணமும் கிடையாது, அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் நல்லவங்களா இருந்தால் நாங்கள் எதுக்கு வந்து இந்த உண்மையை சொல்கிறோம்? இந்த உண்மையை கேட்டது வந்து எனக்கு வந்து அப்படியே தலையே சுற்றி போச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரியுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்ல போகிறாங்க. என்ன மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, கல்யாண மண்டபத்தில் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஏமாற்றிட்டு ஓடினாங்கல்லங்க 27 லட்ச ரூபாய் தூக்கிட்டு பணத்துக்காக ஆசைப்பட்டு கடைசியில் அவரோட வாழ்க்கை எப்படி வந்து நிற்கிது பார்த்தீங்களா? கடவுள் இருக்கிறாருங்க உண்மையாலுமே, எப்படி ஒரு தண்டனை கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? இவரவே ஏமாற்றி தலையில் பூ சுற்றுற மாதிரி இப்படி வந்துட்டு ஒரு பொண்டாட்டி வந்து அமைச்சிருக்காள்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அவன் அது மட்டுமா பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சொல்கிறாங்க, சின்ன வயசில் முத்துவை பண்ணாத தப்புக்கு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிங்கல்ல ரெண்டு பேரும் அம்மாவும் பையனும் சேர்ந்துக்கிட்டு, அதுக்கெல்லாம் சேர்ந்து தான் இப்போ கடவுளாக பார்த்து தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்கத்த எதுக்கோ எதுக்கோ வந்து இப்போ சேர்த்து பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உண்மைதானே, இந்நேரம் வந்துட்டு முத்து படித்து அவனும் ஒரு ஆள் பெரிய ஆளாகி இந்நேரம் சமுதாயத்தில் இருந்திருப்பா, அப்படி கிடைச்ச வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்க மாட்டான். கார் டிரைவர் கார் டிரைவர்னு சொல்லி அனாவசியமாக பேசிட்டு இருக்கிறியே, அவன் கார் ஓட்டுறதுக்கு காரணமே நீயும் பையனும் தானே, அவன் போட்ட பிச்சையில் தானே இவன் இத்தனை டிகிரி வாங்கிட்டு இருக்கான், அப்படி தான் டிகிரி வாங்கி தொங்க வேணா விட்டுக்கலாம், மற்றபடி அவனுக்கு என்ன ஏதாவது நாலேஜ் இருக்கா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், முத்துக்கு இருக்கிற திறமை உனக்கு அதில் ஒன்றாவது இருக்குதா சொல்லு பார்க்கலாம், பேச்சு திறமை இருக்கா, இல்லை வந்துட்டு உனக்கு ஏதாவது தனியாக ஏதாவது பண்ணுற மாதிரி ஒரு திறமை இருக்கா? ஒன்றும் வேண்டாம், இப்போ கட்டின பொண்டாட்டி இத்தனை நாளும் உங்க கூட இருந்து உன்னை ஏமாற்றிட்டு இருந்திருக்கிறா, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மட்டுமே ஏமாந்த, குடும்பமே எல்லாரும் தானே ஏமாந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் ஏமாந்தா, நீ தாண்டா ஏமாந்துட்டு உட்காந்துருக்கிற, உன் வாழ்க்கை தாண்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அண்ணாமலை சொல்கிறாங்க, மனோஜ் நீ சின்னதுலேருந்தே உங்கள் அம்மா பேச்சை கேட்டு நிறைய தப்பு பண்ணிட்டடா, அதுக்கு தண்டனையாக கடவுள் இப்படி வந்து உன்னை அமைச்சிருக்கிறாரு உனக்கு வாழ்க்கையை. ஏற்கனவே ஒரு பொண்ணை நம்பி 27 லட்ச ரூபாய் கொடுத்த அந்த பொண்ணை தூக்கிட்டு ஒன்றா 27 லட்ச ரூபாயை, இப்போ அது மட்டும் அதோ பணமாக போனால் கூட பரவாயில்ல, இப்போ பாரு இது ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிறவளை தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்துட்டு ரோகிணி மயக்கம் போட்டு கீழே விழுகுறாங்க. அப்போ வந்துட்டு என்ன இத்தனை நடிப்பு பத்தாதுன்னு சொல்லிட்டு நீ அடுத்தது ஏதோ நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே வந்துட்டு பாட்டி என்னாச்சுன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவனும் மாசமாக இருப்பா போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு அவள் மாசமாக இருந்தா என்ன இல்லாட்டி இருந்தா என்னன்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு மனசு.